அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்தியான வேர்க்கடலை சட்னி என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? ரெசிபி இட்லி மட்டும் இல்லைங்க, வெரைட்டி தோசைக்கும் வேற லெவல் காம்போவாக இருக்க போது வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சில இன்கிரீடியன்ட் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போறோம். ஸோ என்னென்ன இன்கிரீடியன்ட் பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கோம், மீடியம் சைஸ்ல 2 தக்காளி எடுத்திருக்கோம், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கோம், 2 ஆனியன் கட் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு 16 பல்லு எடுத்திருக்கோம். ஆட் பண்ண இன்கிரீடியன்ட்லாம் ஒன்று சேர நல்லா வதங்கி வரணும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம இதில் சேர்த்திருக்க எல்லா இன்கிரீடியன்ட்டும் ஓரளவு நல்லா வதங்கி வரணும். ஸோ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இதில் நம்ம வந்து கறி லீவ்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம குழம்புல வந்து கறி லீவ்ஸ் ஆட் பண்ணி செய்யும்போது பார்த்தீங்கன்னா அதை எடுத்து நம்ம தூர போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி சட்னி ரெசிபியில் கருவேப்பிலை ஆட் பண்ணி செய்யும் போது பார்த்தீங்கன்னா சத்துக்கள் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைச்சிடும். நெக்ஸ்ட் நம்ம இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம இதில் 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணியிருக்கோம். வேர்க்கடலை பத்தி சொல்லவே தேவையில்லை. வேர்க்கடலையில அதிகமான அளவு சத்துக்கள் இருக்குது. குழந்தைங்களா சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா உங்களோட ஞாபக சக்தி தன்மை அதிகரிக்குது. இதுல நம்ம 5 வரமிளகா ஆட் பண்ணிருக்கோம். நெக்ஸ்ட் இதுல 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெள்ளை உளுந்து ஆட் பண்ணி செய்யும் போது நல்ல ஒரு ஃபிளேவர் கிடைக்கும். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சொன்னேன் இல்லையா, கருவேப்பிலையில வந்து எக்கச்சக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு. ஸோ இது நம்ம வந்து ஸ்டார் இன்கிரீடியன்ட் சொல்லுவோம். ஏன்னு பாத்தீங்கன்னா ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. நேச்சுரலா உங்க ஹேர் பிளாக்காவும் ஸ்ட்ராங் அண்ட் ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கு. உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தா சரி பண்ணி கொடுக்குது. உங்களோட ஸ்டொமக் அல்சரையும் சரி பண்ணி கொடுக்குதுங்க. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துக்கு ரொம்பவே நல்லது. பர்சன்ஸ் வந்து தாராளமா எடுத்துக்கலாம். பிளட் சுகரை கண்ட்ரோல்ல வைக்குது. நெக்ஸ்ட் நம்மளோட லிவர் ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. உடம்புல உள்ள கெட்ட டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் வெளியேற்றி கொடுக்குது. கறி லீவ்ஸ் இன்னொரு பியூட்டி டிப்ஸ் கூட இருக்குங்க. முக்கால்வாசி பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த கறி லீவ்ஸ் நம்மளோட ஃபுட்ல சேர்த்துக்கும் போது ஸ்கின் ஒரு கிளியர் ஸ்கின்னாவும் அண்ட் க்ளோயிங் ஸ்கின்னாவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்குங்க. முக்கியமா நம்மளோட பாடியில இன் அண்ட் அவுட் போர்ஷனை கிளென்ஸ் பண்ணி கொடுக்குதுங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. நம்ம பாடியில இன் போர்ஷன், அதாவது வெளியிலயும் உடம்புல உட்புறமும் வெளிப்புறமும் நம்மளோட ஸ்கின்னை வந்து கிளென்ஸ் பண்ணி கொடுக்குதுங்க. டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கொடுக்குதுங்க. இதை விட என்ன வேணும்? இந்த மாதிரி நேச்சுரலா கிடைக்கிற இன்கிரீடியன்ட்டை நம்ம வந்து அதனால தான் இந்த சீக்ரெட் இன்கிரீடியன்ட்டை ஸ்டார் இன்கிரீடியன்ட் நம்ம சொல்றோம். இந்த மாதிரி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமா இருக்கிற இன்கிரீடியன்ட்டை உங்க ஃபுட்ல வந்து கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. இட்லி பொடி செஞ்சாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி சைடிஸ் நீங்க செய்றீங்களா இட்லி தோசைக்கு, ஸோ அதுக்கு கூட நீங்க இந்த மாதிரி தாராளமா செய்யலாங்க. ரொம்ப ஆர்கானிக்கா நேச்சுரலா கிடைக்கிற நம்ம கார்டன்ல கிடைக்கிற இந்த ஸ்டார் இன்கிரீடியன்ட்டை உங்க ஃபுட்ல கட்டாயம் சேர்த்துக்கோங்க. நம்ம உடம்புல எந்த ஒரு வியாதி வரத்துக்கு வாய்ப்பே இல்லைங்க. நம்ம வந்து ஏதாச்சும் சின்னதா உடம்பு சரியில்லைனாலும் உடனே ஹாஸ்பிட்டல் தான் போவோம். நார்மலா நம்ம ஸ்கின் ப்ராப்ளம் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனாலே பண்டில்ஸ் ஃபுல்லா டேப்லெட்ஸ் கொடுத்துட்டு இது எல்லாத்தையும் நீங்க எடுத்தா உங்க உடம்புல உள்ள வியாதி ஃபுல்லா சரியாகும்னு சொல்லுவாங்க. டேப்லெட்ஸ் நம்ம பார்த்தாலே நமக்கு வியாதி வராத வியாதி எல்லாம் வந்துரும் போல அந்த மாதிரி இருக்கும். இந்த காலத்துல எல்லாம் ஆர்கானிக்கான ஃபுட் தான் சாப்பிட்டாங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி ஃபுட்டையே ஃபாலோ பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்தாச்சுங்க. ஸோ நம்ம வதக்கி வச்சிருக்க எல்லா இன்கிரீடியன்ட்டும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜார்ல போட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி இதை மிக்சியில பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். நல்லா கோர்ஸா இல்லாம ஃபைனா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். இப்போ பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்தாச்சு. பாருங்க, இந்த மாதிரி கிரீமியா இருக்கணும். நெக்ஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கிட்டோம். அதுல 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊத்திருக்கோம். 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணி கொஞ்சமா கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிருக்கோம். கடுகு நல்லா பொரிஞ்சிருந்தோம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சட்னி மிக்ஸை வந்து ஃபுல்லாத்தையும் ஊற்றிடலாம். நம்ம இதில் சேர்த்திருக்க எல்லா இன்கிரீடியன்ட்லையும் சத்துக்கள் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. ஸோ எதையுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஊற்றியாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக ஒரு
அரை கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கழுவி ஊற்றிக்கலாம்.
நாம இதுல சேர்த்திருக்க வெங்காயம் இருக்கு பாருங்க, பல்லாரி வெங்காயம் தான் எடுத்திருக்கோம். நீங்க சின்ன வெங்காயம் கூட தாராளமா ஆட் பண்ணி செய்யலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செய்யும் போது டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்னொன்னு என்னன்னா, சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வந்து பாரம்பரிய உணவு முறையை ஃபாலோ பண்ணா மட்டும் தான் நம்ம உடம்புல எந்த ஒரு வியாதியும் வராதுங்க. தாளிக்கும் போது நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சு விட்டுருந்தோம் இல்லையா? ஸோ நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி தான் ஆட் பண்ணி தாளிச்சு விட்டுருக்கோம். நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. உணவுல அதிகமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நம்ம வந்து ஃபுல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி இது நல்லா கொதிக்கட்டும். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்ல வச்சு தாங்க செய்யணும், ஏன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிரும். சட்னி பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சட்னில நல்ல ஒரு ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக லாஸ்டா மேல வந்து நம்ம வந்து வெள்ளை எள்ளு இருக்குல்ல, செசமி சீட்ஸ் சொல்லுவோம்ல, ஸோ அதை நம்ம ஆட் பண்ணி செய்யறோம். சட்னி எல்லாம் நல்லா கொதிச்சு செட் ஆகி மேல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறம் லாஸ்டா நம்ம மேல வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிருக்கோம். ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபுல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஆட் பண்ணிட்டு ஒரு 2 மினிட் பக்கம் குக் பண்ணா போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்ப லாஸ்ட்ல நம்ம மேல கறி லீவ்ஸ் ஆட் பண்ணி கார்னிஷ் பண்ணிட்டு சர்வ் பண்ணா ரொம்ப அழகா இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த வேர்க்கடலை எள்ளு சட்னியை கட்டாயம் உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. உங்க குழந்தைங்கன்னா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லி வேர்க்கடலை எள்ளு சட்னி வந்து இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, தோசைக்கு வெரைட்டி தோசை, வெரைட்டி தோசையில ராகி தோசை, கம்பு தோசை, அடை தோசை, ரவா தோசை, மில்லட் தோசை, இப்படி எக்கச்சக்க வெரைட்டி தோசைக்கு நல்ல காம்போவா இருக்க போகுதுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வீட்டுல பசங்க இருந்தாங்கன்னா கட்டாயம் செஞ்சு கொடுங்க. இட்லியும் ரொம்ப சாஃப்டா வெந்து வந்துருந்துச்சு. ரொம்ப ஸ்பாஞ்சியான இந்த இட்லிக்கு இந்த சட்னி வேற லெவல் காம்போங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.